பிதாவின் பெயராலே ஆமென். நன்றிகள் பல கூறி நாம் பாடுவோம், நாளும் நம்மை காக்கும் இறை இயேசுவே. அன்பு தந்தையே இறைவா, இத்தனை ஆண்டுகளாக திரு நெடுஞ்செழியன் அவர்களை நீ பாதுகாத்து பராமரித்து உமது அன்பில் அரவணைத்து இந்நாள் வரை அவர்களுக்கு நீ நல்ல உடல்நலத்தை ஆன்ம பலத்தையும் தந்ததற்காக நாங்கள் கோடான கோடி நன்றி கூறுகின்றோம். இனிவரும் நாட்களில் அப்பா தந்தையே, இதோ இந்த நன்னாளிலே இவரை முத்திரு கரங்களிலே ஒப்படைக்கின்றோம். இவருக்கு நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் தந்து பாதுகாத்து கண்ணின் மணி போல உமது கரங்களில் ஏந்தி வழிநடத்தி இவர் மேற்கொண்டுள்ள எல்லா காரியத்திலையும் வெற்றியை காணவும் இவர்களோடு இணைந்து பணிபுரியும் அனைத்து பிரமுகர்கள் அனைவரையும் அப்பா தந்தையே உமது கரங்களில் ஒப்படைக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் உமது அரவணைப்பில் வைத்து அவர்கள் எங்கு சென்றாலும் அவர்களுக்கு முன்னும் பின்னும் வலப்புறமும் இடப்புறமும் நீர் அவர்களை பாதுகாத்து பராமரித்து எல்லாவித தீய சக்திகளிலிருந்தும் தீமைகளிலிருந்தும் காப்பாற்றி வழிநடத்த வேண்டும் என்றும் அவர்கள் மேற்கொண்டுள்ள காரியத்தில் அனைத்திலும் வெற்றியை காணவும் மகிழ்ச்சியாக இந்த ஏழை எளிய மக்களுக்கு இன்னும் தாராளமாக செய்ய வேண்டிய அவர்களுக்கு வேண்டிய ஆற்றலையும் சக்தியையும் தந்தருள வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். அம்மா மரியே, அன்பு தாயே, இதோ இந்த நல்ல நாளிலே அவருடைய மனைவியையும் அவருடைய பிள்ளைகளையும் நீர் சொந்த பந்தங்களையும் உறவினர்களையும் நண்பர்களையும் இவர்களோடு இணைந்த பணிபுரியும் அனைத்து பிரமுகர்களையும் நீர் ஆதரித்து பாதுகாத்து பராமரித்து உமது அன்பின் வழியில் நடத்தி செல்ல வேண்டும் என்று இந்த உமது திருக்குமாரன் இயேசுவிடம் மன்றாட வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம் தாயே. ஆமேன். தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே ஆமேன். Happy birthday பைத்துவோம். Happy birthday. Happy birthday. Happy birthday. Happy birthday. May God bless you. May God bless you. May God bless you, dear. Happy birthday to you. Happy birthday. Happy birthday.
அனுப்புங்க அனுப்புங்க.
இரு.